Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி குறுக்கு வழி. ஆஹா, இந்த காணொலியோட இன்ட்ரோ, குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. முதல்ல சொன்னதுதான். அதாவது பாருங்க, குறுக்கு வழியில் வாழ்வை தேடுற அந்த குறுக்கு புத்தி தான் டன்னு கணக்குல நிறைஞ்சிருக்கும். இதயம் திருந்துவதற்கு மருந்து நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க ஏன் சொல்லணும்? நாங்க பாருங்க குறுக்கு புத்தியோட யோசிச்சு குறுக்கு வழியில போய் போற போக்குல அவதூற வாரி வீசிடுவோம். ஆனா பாருங்க, அப்படி நாங்க குறுக்கு புத்தியோட குறுக்கு வழியில போய் வீசின அவதூறை குறித்து நீங்க தான் பாருங்க விளக்கம் கொடுத்து உங்களை நீங்க உத்தமர்களா மாத்திக்கணும். அப்படி நீங்க உங்களை உத்தமர்களாக நீங்க விளக்கம் கொடுத்து உங்களை உத்தமர்களாக நீங்க மாத்திக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் தெரியுமா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலியில இவங்க வாரி வீசுற இந்த அவதூறு எங்க போய் நிக்குதுன்ற ஒரு விஷயத்த இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிடுறோம். இந்த காணொலிக்குள்ள பாருங்க, நிறைய தில்லுமுள்ளு சம்பந்தமான விஷயங்களை ஆங்காங்கே தூவ வேண்டி வரும். அப்படி தூவுகின்ற அந்த தில்லுமுல்லை குறித்து எங்கெங்கயோ போற மாதிரி இருக்கும். ஆனா பாருங்க, கடைசியில ஒரு மையப்புள்ளியில போய் இணையும். அப்படி இணையும் அந்த மையப்புள்ளியான தில்லுமுள்ளுக்கு சொந்தமானவர்கள் ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சி தான். அந்த கட்சி பாருங்க, நம்ம நாட்டை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துங்கிறாங்க.
ஆஹா.
அப்படி பாதுகாத்து கொண்டிருக்கும் அந்த கண்ணும் கருத்துமான அந்த பார்வையிலிருந்து சற்று கொஞ்சம் நம்ம நாடு தள்ளி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதானா? நம்ம நாடு பாருங்க பிற்போக்குத்தனமாக பின்தங்கி போயிடும். யாரோட பார்வையிலிருந்து விலகி போனா?
Modi, Modi, Modi,
ராஜ பார்வை மாதிரி மோடி அவர்களின் பார்வை. மோடி அவர்களின் பார்வையினால் பாருங்க கண்ணும் கருத்துமாக நம்ம நாட்டை பாதுகாத்துனுக்காரு. அப்படி பாதுகாத்து கொண்டிருக்கும் அந்த பார்வையிலிருந்து நம்ம நாடு போச்சுன்னா தான் பாருங்க பின்தங்கி போயிடுமா. அப்படி நம்ம நாட்டை பின்தங்கி போக வைக்கிறது யாருங்க? காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. என்னங்க அப்படி கொடுத்துட்டாங்கன்னு கேட்கலாம். அதை நாங்க சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம். சொல்லாம எப்படிங்க அப்ப பின்தங்கி போக வைக்கக்கூடிய முயற்சி காங்கிரஸ் பண்ணுது தேர்தல் அறிக்கையில நீங்க கேட்கலாம். அதையும் நாங்க சொல்ல மாட்டோம். குழுவாது கொடுங்க, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இந்த பக்கத்துல, இந்த பேராவுல, இந்த வரியில, இந்த எழுத்துல இந்த வார்த்தை இருக்குன்னு ஏதாவது குழு கொடுங்கன்னு கேட்கலாம். அதையும் கொடுக்க மாட்டோம். நீங்களே படிச்சு பாருங்க. எல்லாத்தையும் படிச்சு பார்த்தாச்சுங்க. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில அந்த மாதிரி எதுவுமே நம்ம நாடு பின்தங்கி போகக்கூடிய வகையிலான எந்த ஒரு விஷயமும் இல்லையேன்னு கேட்கலாம். அதுதான் பாருங்க நீங்க சாதா பார்வையில பார்க்கிற பார்வை. இதே பாருங்க இவர் பார்வையில பார்க்கணும். எவர் பார்வையிலங்க?
Modi, Modi,
அந்த பவர் பார்வையை வைத்து கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு தான் பாருங்க. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில 16 லட்சம் கோடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட இருந்து புடுங்கி மக்களுக்கு கொடுக்க போறாங்களாமே. கார்பரேட் முதலாளிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட அதுவும் பாருங்க, அவங்க கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி வேர்வை சிந்தி உழைச்ச காசை வாங்கி மக்களுக்கு கொடுப்போம்னு சொல்லலைங்க. 16 லட்சம் கோடிய வேஸ்டா தள்ளுபடி பண்ண காசு வங்கிகளில் கடன் வாங்கிட்டு, அதுவும் பாருங்க கடனை வாங்கிட்டு வேணும்னே திரும்ப செலுத்தாமல் மோசம் செய்த மோசக்காரர்களுக்காக தள்ளுபடி செய்யப்பட்ட இந்த தொகையானது 16 லட்சம் கோடி சொல்றாங்க இல்லைங்களா, அது கூட சரியான அமௌண்ட் கிடையாதுங்களாமே. இது குறித்து ஏற்கனவே விரிவான ஆதாரபூர்வமான ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது பாருங்க, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 10 ஆண்டு காலத்துல ஒன்றிய அரசு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்த ஒட்டுமொத்தமான தொகை எவ்வளவுன்னு சொல்லி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்டாங்க. அவர்கள் கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த பதில் 14 லட்சம் கோடி. அதாவது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த கடந்த 10 ஆண்டு காலங்களில் கார்ப்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு நாங்க மொத்தமா தள்ளுபடி செய்த தொகையானது 14 லட்சம் கோடின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் கொடுத்தாங்க. ஆனா பாருங்க, இந்த தொகை ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுதுங்களே. மொத்தமா கடந்த 10 ஆண்டு காலங்களில் கார்ப்பரேட்டுக்கு தள்ளுபடி செய்த கடன் தொகையோட அளவு ஒட்டுமொத்தமா எவ்வளவுன்னு ஆர்டிஐ மூலமாக கேள்வி கேட்கிறாங்க. அப்படி ஆர்டிஐ மூலமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்த பதில் ஒட்டுமொத்தமா 10 ஆண்டு காலங்களில் தள்ளுபடி செய்யப்பட்ட தொகையானது 25 லட்சம் கோடியாமே. சோ இது சம்பந்தமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்தது தப்பான தகவல் இல்ல. அவங்க நேர்மையான உண்மையான நியாயமான தகவலை கொடுத்தாதான் ஆச்சரியப்படணும். தப்பான தகவலை கொடுக்கறது தான் அவங்களோட வேலையே. சோ அதன் அடிப்படையில் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி தப்பான தகவலை தான் கொடுத்தாங்க இந்த கடன் தள்ளுபடியை குறித்து. உண்மையான தகவல் ஆர்டிஐ மூலமாக கிடைத்தது 10 ஆண்டு காலத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் தொகை 25 லட்சம் கோடி. 25 லட்சம் கோடி தாங்க. ஆனா பாருங்க, நாங்க அவங்க கிட்ட கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ்லாம் அமிச்சு அவங்க இருந்து கலெக்ட் பண்ணி ரெக்கவரி பண்ணிட்டோம் 9 லட்சம் கோடியை. மிச்சம் இருக்கிறது பாருங்க 16 லட்சம் கோடி. அந்த 16 லட்சம் கோடியை தான் காங்கிரஸ் பாருங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து புடுங்கி நாங்க தள்ளுபடி பண்ணி அவங்களுக்கு பத்திரமா வச்சுங்கப்பான்னு கொடுத்த அந்த 16 லட்சத்தை புடுங்கி மக்களுக்கு பிரிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படிலாம் கொடுக்குறீங்க? நாங்க போனா போட்டோம் பயிற்சி போட்டோம்னு சொல்லி கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு சாப்பாடு கூட சாப்பிட வழி இல்லாம கஞ்சியை குடிச்சு வாழ்க்கை நடத்திருக்கிற அந்த ஏழை கார்பரேட் முதலாளிகளுக்காக நாங்க தள்ளுபடி செய்த அந்த 16 லட்சம் கோடியை நீங்க புடுங்கி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா மக்களுக்கு பிரிச்சு கொடுப்போம்னு சொன்னா நாங்க சும்மா இருப்போமா? சும்மாவே இருக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையை திருச்சி மாத்தி சொல்லுவோம். அதாவது பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்துக்களோட, அதுவும் பாருங்க ஏழை இந்துக்களோட சொத்தெல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்ப்பதற்காக பிரிச்சு கொடுப்பதற்காக, அதாவது உங்க கழுத்துல இருக்கிற தாலியை கூட விட்டு வைக்காம புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்ட்டு நாங்க ட்விஸ்ட் பண்ணுவோம். சரி, மோடி அன்கோ தான் இதே போல வேமா சூசோ இல்லாம ட்விஸ்ட் பண்றாங்கன்னா, அவங்க ட்விஸ்ட் பண்ணி பேசுற இந்த பேச்சை குறித்து மோடி அவர்கள் பிரச்சாரத்தை பார்த்து நிற்கிற மக்கள் வந்து ஏஞ்சி கேள்வி கேட்கணும் இல்லைங்களா? என்னங்க ஜி சொல்றீங்க, 16 லட்சம் கோடி என்பது ரொம்ப பெரிய தொகை, அப்பேற்பட்ட பெரிய தொகையை எந்த ஏழைங்க கையில வச்சிருக்க முடியும்? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி நம்ம நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான நபர்களுக்கு பிரிச்சு கொடுப்போம்னு சொல்றாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான 16 லட்சம் கோடிக்கு சொந்தமானவர்கள் எப்படிங்க ஏழைகளாக இருக்க முடியும்னு சொல்லி கேட்கணும் இல்லைங்களா? ஆமா, கேட்கணும். கேட்கணும்ன்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்தாலும் அந்த சிந்தனையை ஒரு செகண்ட் நாங்க எந்த வார்த்தையின் மூலமாக மறைப்போம் தெரியுங்களா? தாறு பூசி
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है,
இப்படி மதம்ன்ற ஒரு விஷயத்தை இழுத்து அவங்களோட சிந்தனையை பாருங்க, நாங்க தாறு பூசி அழிச்சிருவோம் அந்த செகண்ட்ல.
मुसलमानों का है,
ராஜஸ்தான்லேயோ அல்லது அந்த ஊர்லேயோ மோடி ஐயா பேசினதுல முஸ்லிம்ங்கிற வார்த்தையை எங்கேயாவது ஒரு இடத்துல பயன்படுத்தணும்னு நினைச்சிருக்காரான்னு முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
मुसलमानों का है,
முஸ்லிம்ங்கிற வார்த்தையை எங்கேயாவது ஒரு இடத்துல.
मुसलमानों का है।
அப்ப என்ன ஆகும்? இருட்டாயிடும், பிளாங்க் ஆயிடும், ஒண்ணுமே தெரியாம இருக்கும். அப்படி இருட்டா ஒண்ணுமே தெரியாம இருக்கிற அந்த சமயத்துல பாருங்க, எந்த அளவுக்கு நாங்க ரீலை சுத்தணுமோ அந்த அளவுக்கு நாங்க சுத்தினே இருப்போம். அப்படி சுத்துற ரீல் மட்டும்தான் பாருங்க, அந்த சவுண்டு மட்டும்தான் அவங்க காதுல விழுந்துனே இருக்கும். அதைத்தான் பாருங்க அவங்க ஏற்றுக்கொண்டு இதுதான் உண்மைன்னு நினைச்சுப்பாங்க. அதுவும் இல்லைன்னா பாருங்க, சும்மா இல்லாம அமெரிக்காவையும் சேர்த்து வம்புக்கு இழுப்போம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அமெரிக்காவோட ரூலை ஃபாலோ பண்றாங்களே, அமெரிக்கால இருக்கிற ஒரு சட்டம் $100 மில்லியன் மேல சொத்து வச்சுங்கிற பட்சத்துல அதுல இருந்து பாருங்க 55% கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். மிச்சம் இருக்கிற 45% தான் அவங்க வாரிசுக்கு போகும். கிட்டத்தட்ட அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி அமெரிக்கா மாதிரியே இங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரூல் பண்ண நினைக்கிறாங்களே. நம்ம இந்துக்களோட ஒட்டுமொத்தமான ப்ராப்பர்ட்டி 55% புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க பிளான் பண்றாங்கன்னு சொல்லி நாங்க அப்படி கதையை மாத்துவோம். அதுவும் எப்படி மாத்துவோம்? இது ஒரு ஆர்கனைஸ்டு லூட்டு. யாருங்க? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றது. ஆனா உண்மையில் அமெரிக்காவை தலையில் வைத்து தாங்கிக் கொண்டு அமெரிக்காவை உயர்த்தி பேசி நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் மட்டம் தட்டி பேசுறது யாருன்னா இவங்க தான். நம்ம நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்கள் வாங்குற எல்லா பொருட்களுக்குமே பாருங்க, பின்னில இருந்து குழந்தைகள் எழுதுற பென்சில் வரைக்கும் டாக்ஸ் போட்டு தான் விற்கிறாங்க, டாக்ஸ் கொடுத்து தான் வாங்குறோம். அதான் கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற மக்கள் பாருங்க, யாருமே டாக்ஸே கட்டுறது இல்லை. 1% கூட 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டில் 1% கூட டாக்ஸே கட்டுறது கிடையாது.
அமெரிக்கா மாதிரி டிஸ்டிங்ஷன் பண்ணும். ஏன்னா அவால்ல வந்து 40% டாக்ஸ் கொடுக்குறான். நம்ம இங்க வந்து 1% கூட டாக்ஸ் கொடுக்கறது இல்ல. நம்ம இங்க வந்து 1% கூட டாக்ஸ் கொடுக்கறது இல்ல.
இதே அமெரிக்காவை பாருங்க, அங்க இருக்கிற மக்கள் தொகையில அதிகப்படியான சதவீத மக்கள் டாக்ஸ் கட்டுறாங்க.
அமெரிக்காக்கும் நமக்கும் ரொம்ப வித்தியாசம். இந்தியால பாத்தீங்கன்னா நம்மளோட 135 கோடி மனுஷால டாக்ஸ் கொடுக்கிற மனுஷா வந்து 1.5 கோடி கூட கிடையாது. அதே நீங்க பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல அவளோட இது வந்து ஒரு 32 கோடி அவளோட பாப்புலேஷன். அந்த 32 கோடியில ஒரு 15 கோடி அங்க வந்து டாக்ஸ் பேயர் டாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க பர்சன்டேஜ் பாருங்க. சோ அங்க வந்து மிடில் கிளாஸ் வந்து டாக்ஸ் பேயர்ஸ், இங்க 1.5 கோடி தான். சோ 1.5 கோடியை வந்து ஒரு 137 கோடி பாப்புலேஷன்ல 1.5 கோடி அவால மிடில் கிளாஸ் சொல்ல முடியாது.
நம்ம நாட்டோட அரசாங்கம் மொத்தமே ரன் ஆகிறதுக்கு காரணமே நாட்டு மக்கள் கொடுக்கிற ஒவ்வொரு பொருட்கள் மீதும் கட்டுகின்ற டாக்ஸ் தான்.
மத்திய அரசு வருமானத்தை ஈட்ட வேண்டும்.
ஏன்னா அது மூலமா தான் நீங்க கலெக்ட் பண்ண முடியும். நீங்க வந்து கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ண முடியும்?
ஏன்னா வருமானம் வேணுமே.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நாட்டுல டாக்ஸே 1% கூட கட்டுறதே கிடையாது. அமெரிக்கா மக்கள் தான் நேர்மையா கட்டி டாக்ஸ் கட்டி வாழ்க்கையை ஓட்டினுங்கிறாங்க. அமெரிக்கா நாட்டில் இருக்கிற சிட்டிசன்ஸ் தான் நேர்மையானவர்கள், நம்ம நாட்டில் இருக்கவங்க எல்லாம் மோசக்காரனுங்க அப்படின்னு ஒரு ரேஞ்சில் யாருங்க மட்டம் தட்டி பேசி அமெரிக்காவை உயர்த்தந்து?
பாஜக, பாஜக, பாஜக.
அது மட்டுமா, என்னமோ 16 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிட்டாங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. சும்மா தள்ளுபடி பண்ணாங்க? அந்த 16 லட்சம் கோடிக்கு பதிலாக 3 மடங்கு 45 லட்சம் கோடி கார்பரேட் முதலாளிகள் டாக்ஸ் கட்டுறாங்களாம். அந்த 45 லட்சம் கோடியை நாட்டு மக்களாகிய நம்ம எல்லாரும் சாப்பிட்டுருக்கோமா?
சொல்றாங்க இல்லையா 16 லட்சம் கோடி. இந்த 16 லட்சம் கோடி ரிலாக்சேஷன் கொடுத்த கம்பெனிகள் 45 லட்சம் கோடிக்கு மேல, 45 லட்சம் கோடிக்கு மேல, 45 லட்சம் கோடிக்கு மேல அவங்களால அவங்க கிட்ட இருந்து வரி வந்திருக்கு சார் அரசாங்கத்துக்கு. அந்த வரி நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் சார். அந்த வரி நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் சார். அந்த வரி நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் சார். நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். அந்த வரி அரசாங்கத்துக்கு வந்திருக்கு.
கடன் தள்ளுபடி, கடன் தள்ளுபடி வேற, வரி வருவாய் வேற.
ரெண்டே வருஷத்துக்கு, ரொம்ப கிடையாதுங்க, ரெண்டே ரெண்டு வருஷத்துக்கு பாருங்க, கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு சம்பாத்தியமே ரொம்ப கம்மி. அப்ப என்ன பண்ணலாங்க, அவங்க டாக்ஸ் வந்து ரொம்ப அதிகமா கட்டுற மாதிரி தெரியுது, அதுல இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். கம்மி பண்ணா லாஸ் ஆகுங்க, பரவாயில்லைங்க, பிரச்சனை கிடையாதுங்க. கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு நம்ம டாக்ஸை கம்மி பண்றதால 2 வருஷத்துக்கு நம்ம நாட்டுக்கு பாருங்க 1,84,000 கோடி லாஸ் ஆகும் ரெவன்யூ. பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க சாப்பாடுக்கு கஷ்டப்படாம சாப்பிட்டா போதும். ஸோ 2 வருஷத்துக்கு கார்பரேட் டாக்ஸை குறைத்ததன் மூலமாக பாருங்க, நம்ம நாட்டுக்கு வர வேண்டிய வருமானத்துல இருந்து 1,84,000 கோடி லாஸ்.
45 லட்சம் கோடிக்கு மேல அவங்களால அவங்க கிட்ட இருந்து வரி வந்திருக்கு சார் அரசாங்கத்துக்கு. அந்த வரி நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் சார். அந்த வரி நம்ம எல்லாம் சாப்பிட்டுருக்கோம் சார்.
யூபிஏ கவர்மெண்ட் இருந்த சமயத்துல கார்பரேட்டோட டாக்ஸோட அளவு இருந்ததை காட்டிலும் என்டிஏ கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் மோடி அவர்கள் கம்மி பண்ணிட்டாரு. அப்படி கம்மி பண்ணது போதாதுன்னு சொல்லி அந்த கம்மி பண்ணதை விட இன்னும் அதிகப்படியாக கம்மி பண்ணி எங்களுக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, நீங்க எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொல்லி கார்பரேட்டுக்கு வரி சலுகை கொடுத்து கொண்டிருக்கும் இவங்க சொல்றாங்க பாருங்க, 45 லட்சம் கோடி அவங்க காசை நம்ம சாப்பிட்டுருக்கோமா.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
மக்கள் பணத்தை தான் பாருங்க இது வரைக்கும் கார்பரேட் முதலாளிகள் லட்சக்கணக்கான கோடியை சாப்பிட்டுருக்காங்க. ஆனா பாருங்க, அவங்க கட்டுற வரி பணத்தை வச்சு நம்ம சாப்பிட்டுருக்கிறோமா.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
கொரோனா காலகட்டத்தை எடுத்துக்கலாமே. நம்ம நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக வாழ்வாதாரத்தை இழந்து இருந்த அந்த சமயத்தில் கூட பாருங்க, கார்பரேட்டோட சொத்து மதிப்பு கணக்கு வழக்கு இல்லாம உயர்ந்திருக்கு. அப்போ உண்மையில் பணக்காரர்களுக்கு மட்டுமே ஃபேவர் பண்ணக்கூடிய அரசாங்கம் யாரோட அரசாங்கம்? யாருங்க அதை பண்ணினுக்கிறாங்க?
Modi Modi Modi.
நாங்க தான் பண்றோம், நாங்க தான் பண்ணினுக்கிறோம். நாங்க பண்ணிட்டு வேமா சூசோ இல்லாம காங்கிரஸ் மேல பழி வைப்போம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனேயே பாருங்க, ஏழை இந்துக்களின் சொத்தை வாங்கி இஸ்லாமியர்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கறதுக்காக பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அதனால பாருங்க, அது நடக்காம இருக்கணும்னா எங்க பார்வை பாருங்க நாட்டு மேல விழுந்துனே இருக்கணும். எங்க பார்வை கொஞ்சம் நகர்ந்தது அப்புறம் பாருங்க நடக்கக்கூடாதான் நடந்துரும். என்ன நடந்துருங்க? அதான் இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நடக்கக்கூடாத பணக்காரர்களுக்கெல்லாம் அநீதி நடந்துரும். இப்ப கூட பாருங்க, எங்க பார்வை கொஞ்சம் எந்த பக்கமாவது விழுந்துற போதும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கேரளா மாநிலத்துல எங்க கட்சியோட வேட்பாளர் பார்வையை அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஏன் உடைச்சிட்டாங்க? எங்களை கேட்டா நாங்க நியாயமா நேர்மையான பிரச்சாரம் தாங்க நேர்மையா பண்ணியிருந்தோம். அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கும்போது பாருங்க, ஒரு சில மர்ம நபர்கள் எங்க கட்சியோட வேட்பாளர் பார்வையில கண்ணுல அடிச்சிட்டாங்க.
ஏன் நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களை பாருங்க. நேற்று சாயங்காலம் மக்களிடம் இதே போல பிரச்சாரம் செய்யும் பொழுது யாரோ ஒரு மர்ம நபரால் தாக்கப்பட்டு, தன்னுடைய கண் சேதமடைந்து கண்ணுக்கு பாருங்க இது போட்டிருக்கிறாங்க. நான் இன்று இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது கிருஷ்ணகுமார் அவங்கள்ட்ட சொன்ன, நீங்க பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு மருத்துவருடைய ஆலோசனை என்னன்னா,
இந்த தற்குறிமலை தன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துலயாவது உண்மை அப்படின்னு ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குன்னு தெரியாத வகையில ஒட்டுமொத்தமா வாழ்ந்திருந்தவர் பொழுது அவரு தமிழ்நாட்டுல டன்னு கணக்குல கழட்டி விட்ட பொய் போதாதுன்னு சொல்லி கேரளா மாநிலத்துல போய் கழட்டி நிற்காது பொய்களை. மர்ம நபர்கள் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா? அந்த மர்ம நபர்கள் வேற யாருமே கிடையாது, அவங்க கட்சியை சேர்ந்த சனல் என்கின்ற ஒரு தொண்டர். தெரியாம பாருங்க, என்னோட சாவில அவரை குத்திட்டேன். யாருங்க? கேரளா மாநிலத்துல மர்ம நபர்கள் அடிச்சிட்டாங்க சொன்னார் பாத்தீங்களா? அந்த கட்சியோட வேட்பாளரான கிருஷ்ணகுமார் கண்ணுல ஏன் சாவிதான் பாருங்க குத்திச்சு. சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு தொண்டரோட சாவி பாருங்க, அவங்க கட்சியோட வேட்பாளர் கண்ணுல குத்து ஏற்பட்ட காயத்தை ஏதோ இப்பவே நாங்க ஜெயிச்சிட போறோம் அப்படின்ற ஒரு நினைப்போட மர்ம நபர்கள் தாக்கிட்டாங்களாம். மர்ம நபர்கள் அடிச்சிட்டாங்கன்னு ரீல கைட்டி விட்டுனே இருக்கும்போது பாருங்க, அவர் விட்ட ரீலு ஸ்பாட்லயே அறந்து போகக்கூடிய வகையிலான நியூஸ் வெளியே வருது. ஏன்பா இப்படி பொய் சொல்றீங்க? உங்க கட்சி தொண்டரோட சாவிதான் உங்க கட்சி வேட்பாளரை குத்திச்சாமேன்னு சொல்லி. அப்படியா? நாங்க கைட்டி விட்ட ரீல் ஸ்பாட்லயே அறந்து போச்சா? அதனால என்ன ஆகுது, இன்னொரு ரீலை கைட்டி விடுறோம் பாருங்கன்னு சொல்லி ஊழல் சம்பந்தமான ரீலை கைட்டி விடுறாரு.
கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இருவர்களையும் கூட கூட்டாளிகள் என்று சொல்வதை விட களவாணிகள் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், 2004 14 வரை இந்தியாவை எந்த அளவுக்கு கொள்ளையடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொள்ளையடித்திருக்கிறார். 2004 14 வரை பார்க்க இதே கூட்டணி அங்கே இருந்தது டெல்லியில, இதே கம்யூனிஸ்டும் இதே காங்கிரசும் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்தார்கள். 12 லட்சம் கோடி ரூபாய், ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்லைங்க, 12 lakh crore rupee அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சாங்க.
அந்த ரீலும் ஸ்பாட்லயே அறந்து போகக்கூடிய வகையிலான ஒரு பிளாஷ் நியூஸ் ஓடுது. அவர் ரீலை கைட்டி விட்டு நேரும் போது கோட்டாலா நியூஸ். அஜித் பவார் பேங்க்ல பாருங்க 70,000 கோடி ஊழல் பண்ண கோட்டாலா, கோட்டாலான்னா ஊழல்வாதி. 70,000 கோடிக்கு மேல ஊழல் செய்த ஊழல்வாதி. அது முன்னாடி எப்பங்க? அதாவது பாருங்க, எங்க கட்சியோட வாஷிங் மிஷின்ல வந்து விழுவதற்கு முன்பாக,
Washing powder Nirma.
இதே எங்க கட்சியோட வாஷிங் மிஷின்ல விழுந்ததுக்கு அப்புறம் என்ன, அவரு சட்டையில இருந்த கரையெல்லாம் பாருங்க சுத்தமா போய் வெள்ளையாயிட்டாரு. வெள்ளையாக்கியாச்சு இல்லைங்களா? அப்புறம் என்ன, அவர் கோட்டாலா கிடையாது. இன்னில இருந்து பாருங்க, அவர் நேர்மையாளா.
Washing powder Nirma.
Maharashtra துணை முதல்வரான அவர் பாருங்க 70,000 கோடி ஊழல்லாம் பண்ணல. அவரை நாங்க 70,000 கோடி ஊழல் பண்ணவரை உள்ள தள்ளி சப்பாத்தி சுட வைக்கணும்னு சொன்னோம். அவர் சப்பாத்திலாம் இனிமேல் சுட வேணாம், நாங்க வேணா அவர் சப்பாத்தி சுட்டு கொடுக்குறோம். அதனால அவரு நேர்மையானவரா மாறிய பிறகு அவரே நேர்மையானவரா இருக்கிறாருன்னு சொல்லும் போது அப்புறம் அவருடைய மனைவி அவரை விட ரொம்ப நேர்மையா இருந்ததுன்னா ஆகணும் இல்லைங்க. அவருடைய மனைவியான சுனேத்ரா பவார் கூட்டுறவு வங்கியில கிட்டத்தட்ட 25,000 கோடி மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்களே, அது சம்பந்தம் வழக்கு இருக்கே, வழக்கு இருந்தது, இப்ப இல்லை. அதாவது பாருங்க, அந்த வழக்கை நாங்க ஊத்தி மூடுறோம். ஏங்க அப்படியே? ஏன் அப்படின்னா ஆதாரமே இல்லைங்க. 25,000 கோடி அவங்க ஊழல் பண்ணாங்க, மோசடி பண்ணாங்கன்னு சொன்னோம் எங்க வாஷிங் மிஷின்ல வந்து விழறதுக்கு முன்னாடி. இப்பதான் விழுந்துட்டாங்க இல்லைங்களா? விழுந்ததுக்கு அப்புறம் நாங்க எட்டி பார்த்தா அவங்க ஊழல் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படி அவங்க ஊழல் மோசடி பண்ணதுக்கு உண்டான எந்த ஒரு ஆதாரம் எங்ககிட்ட கிடையாது. இன்னும் இது 25,000 கோடி சொன்னீங்களே, நீங்க ஏன் அவ்வளவு இழுத்து சொல்றீங்க 25,000 கோடின்னு சொல்லி? 25,000 கோடி அப்படி சொல்லுங்க, கம்மியா தெரியும். 25,000 கோடி மோசடி பண்ணிட்டாங்கன்ட்டு எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையே சொல்ல வச்சு வழக்கை ஊத்தி மூடுவோம். ஏங்க அவ்வளவு பெரிய வழக்கை ஐயோ மறுபடியும் இழுக்காதீங்க, ஏங்க அந்த வழக்கை இவ்வளவு சீக்கிரம் ஊத்தி மூடுறீங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆமாங்க பாருங்க, சுனேத்ரா பவார் அவர்கள் பாராமதி தொகுதியில நிக்கிறாங்க. நிக்கிற அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னங்க இது போலாம் வழக்கு இருக்குது அப்படி இப்படின்னு யாராவது கேள்வி கேட்டு அவங்க நிக்க விடாம பண்ணிட்டாங்கன்னா, அதுக்குதான் பாருங்க சேஃபா அவங்கள சேஃப் பண்றதுக்காக எந்த ஆதாரம் கிடையாதுன்னு சொல்லி ஊத்தி மூடிட்டோம். நாங்களும் ஊழல் பண்ண மாட்டோம், நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்தவங்களையும் ஊழல் பண்ண விட மாட்டோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த கையோடு இவர்கள் எல்லாம் ஊழல்வாதிகள்னு யார சொன்னமோ அந்த ஊழல்வாதிகளை எங்க கட்சிக்குள்ளவே சேர்த்து வாஷிங் மிஷின்ல போட்டு அமுகினே பாருங்க, நாட்டுல இருக்கிற எல்லாரும் ஊழல்வாதிகள்னு சொல்லிட்டு இருப்போம். இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையாங்கன்னு கேட்கலாம். இதை விட நாங்க பெரிய பெரிய தப்பெல்லாம் தமிழ்நாட்டிலே பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றதுக்காக திமுக கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் கடலூர் மாவட்டத்துல ஒரு பெண்ணை அடிச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணுவோம்.
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க. ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை தந்தது அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
அப்படி பொருளை கிளப்பி நாங்க போஸ்ட் பண்ற அந்த வீடியோலயே நாங்களே மாட்டிப்போம். அந்த வீடியோலயே பாருங்க, அவரே வாக்குமூலம் கொடுக்குறாரு. அந்த வீடியோக்குள்ள இருக்கிற அந்த பெண்ணோட உறவினரே 2021 நடந்த முன்விரோதம் சம்பந்தமாகன்னு சொல்றாரு. நாங்க உடனே சொல்ல வராம அமுகுவோம்.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்தது, அதனால தான் சண்டை, அதனால தான் சண்டை.
அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
முழுசா எங்க சொல்ற போறாரோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அவரை அப்படியே அமுக்கி அடுத்து சொல்ல விடாம அமுக்கி நாங்க குழு கொடுப்போம். புரியுதா தெரியுதா மூளையில ஏத்திக்கங்க, நான் சொல்ற மாதிரி கேளுங்கன்னு சொல்லி.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான்.
இது சம்பந்தமாக நேற்றைய தினம் 3 பேர்களை கைது பண்றாங்க. அப்படி கைது செய்யப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலம் அந்த வீடியோல பாருங்க, வெள்ளந்தியான ஒருத்தர் உளர்னார் இல்லைங்களா, 2021 நடந்த முன்விரோதம் காரணமாகத்தான் இதை போல நடந்திருக்கும்னு சொல்லி அதே வாக்குமூலத்தை தான் பாருங்க கைதானவர்கள் கொடுத்திருக்காங்க. சொந்தக்காரங்களுக்குள்ள ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக நடந்த கொலையை பாருங்க, நாங்க ஓட்டு எங்களுக்கு போட்டாங்கன்னு சொல்லி திமுக பண்ணாங்கன்னு மாத்துவோம். கொஞ்சம் கூட பாருங்க, மறுபடியும் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம நாடு முழுக்க, தமிழ்நாடு உட்பட நாடு முழுக்க இதை போல பொய்யத்தான் நாங்க பரப்பினே இருப்போம். அப்படி நாங்க பரப்புறது பொய்யன்னு தெரிஞ்சு எங்களுக்கு எதிர்வினை ஏதாவது வந்ததுன்னா உடனே பாருங்க, பெண்கள் பக்கம் நாங்க பேசுற மாதிரி தாலியை இழுத்துப்போம். அப்படி இழுத்த கையோட பாருங்க நாங்க வாங்கியும் கட்டிப்போம். தாலியை பத்தி உங்களுக்கு என்னையா தெரியும் அப்படின்ற ஒரு உண்மையையும்.
पिछले 2 दिनों में अब ये शुरू हुआ है कि कांग्रेस पार्टी चाहती है कि आपके मंगलसूत्र और आपका सोना आपसे छीन ले।
ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे, मैं कहने आया हूं।
इंदिरा गांधी ने अपना सोना, जब जंग हुई थी, अपना सोना देश को दिया। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है।
கடந்த 10 ஆண்டு கால மோடி அவர்கள் ஆட்சியில பாருங்க, கடுமையான விலைவாசியை உயர்த்தி அதை ஃபேஸ் பண்ண முடியாம கழுத்துல ஒரு சின்ன குண்டுமணி தங்கம் கூட இல்லாத அளவுக்கு உண்டான வழியில் தான் பாருங்க மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படி ஒரு மோசமான நிலையில் மக்கள் வாழ்வதற்கு காரணமான இவரோட 10 ஆண்டு கால ஆட்சியை இவர் நடத்திட்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த கையோட மக்கள் கழுத்துல தாலி கூட இல்லாம பறிச்சு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்றாரு பாருங்க. சரிங்க, இவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணிருக்கிறாங்களேங்க, இவங்க பண்ற அநியாய அக்கிரமம் நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்தமா கொண்டு போய் சேர்க்க முடியாதா சேராதான்னு கேட்டா சேர்ப்பதற்கும் சேர்வதற்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சுமந்த் அவர்களே சொல்றாரு பாருங்க.
பாஜகவிடம் மீடியாவினுடைய முழு சப்போர்ட் இருக்கிறது. அதனால அவங்க சொல்றது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கிறது. காங்கிரசிடம் அந்த சக்தி கிடையாது.
சோ மோடி அவர்கள் கிட்ட இவ்வளவு பலம் இருக்குங்க. இவ்வளவு பலத்தோட அவங்க எவ்வளவு பொய்ய கட்டமைச்சாலும் அதை மக்கள்கிட்ட ஈஸியா உண்மைன்ற ஒரு ரேஞ்சிலேயே கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
சோ இது வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ல இது ஒரு ஃபேர் எலெக்ஷன் கிடையாது. ஒரு சைடு கிட்ட எல்லா அட்வான்டேஜும் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது
10 வருஷ ஆட்சி காலத்துல 90% அளவுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இன்னும் இருந்தது போதாதுன்னு சொல்லி மூன்றாவது முறையாக ஒருவேளை தப்பி தவறி ஏதாவது ஒரு தகுந்தத்தை எல்லாம் பண்ணி ஆட்சியை வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க,
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கண்டிப்பா அந்த மாதிரி தான் ஆகும். ஆனா பாருங்க, இந்த முறை அதை போல ஆக்குவதற்கு நாட்டு மக்கள் விடமாட்டாங்க. விழித்து கொண்டார்கள். அவர்கள் விழித்த விழிப்பு பாருங்க, ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பா ஒருத்தரோட முகத்துல பிளாஷ் அடிக்கும். அந்த பிளாஷ் ஜூன் 4ஆம் தேதி அடிக்கிற அந்த பிளாஷோட பவரான அந்த பவர் அடிக்கும் போது கண்ணை திறந்து அப்ப பார்த்து சொல்ல சொல்லுங்க, அது என்ன பார்வைன்னு சொல்லி. தப்பு கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பவர் சம்பந்தமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.